Jammu Kashmir மாநிலத்தில் உள்ள கார்கில் பகுதியை கடந்த 1999ஆம் ஆண்டு ஆக்கிரமிக்க பாகிஸ்தான் முயற்சி செய்தது. இதனை நம் இந்திய ராணுவ வீரர்கள் தீர்த்தத்துடன் எதிர்கொண்டு முறியடித்தனர். இதனை நம் இந்திய ராணுவ வீரர்கள் தீரத்துடன் எதிர்கொண்டு முறியடித்தனர். இந்த போர் வெற்றி தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 26ஆம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு கார்கில் வெற்றி தின 25ஆம் ஆண்டு ஆகும். இதையொட்டி சிறப்பு நிகழ்ச்சிகள் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடந்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மன்னன் பந்தலில் உள்ள அரசு உதவி பெறும் ஏவிசி கல்லூரியில் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. இவ்விழாவை சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதியும் ஏவிசி கல்வி நிறுவனங்களின் நிர்வாக அதிகாரியுமான கே. வெங்கட்ராமன் தலைமை வகித்து மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். கல்லூரி முதல்வர் ஆர். நாகராஜன், துணை முதல்வர் எம். மதிவாணன், டீன் எஸ். மயில்வாகனன் மற்றும் பல்வேறு துறை தலைவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டு 50க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர். தேசிய மாணவர் படை அதிகாரி கேப்டன் டாக்டர் சி. பாலாஜி இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். 90க்கும் மேற்பட்ட தேசிய மாணவர் படை மாணவர்கள் பங்கேற்றனர். Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.